ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஊசி காந்தாரி தாங்க. நல்லா சுல்லுன்னு காரம் இருக்குங்க. எந்த அளவுக்கு வந்து மிளகா சிறுசாக இருக்குதோ அந்த அளவுக்கு காரம் ரொம்ப பெருசாக இருக்குங்க. அந்த மாதிரி மிளகா தாங்க. இந்த காந்தாரி வெரைட்டிலேயே ஊசி காந்தாரி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த மிளகாய் செடி பார்த்திங்க அப்படின்னா சாதாரணமாக மண்கலவையில் வளர்க்கக்கூடியது தான். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் வளரக்கூடியது தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா அது காய்ப்பு முறை பார்த்திங்கன்னா ஒரே டைமில் பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் எடுக்கும், அதே டைமில் நிறைய பூக்கள் எடுக்கும். பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த சின்ன செடி தான் ஐம்பது காய்களுக்கு மேலே இருக்குதுங்க. ஒட்டுக்க பூ எடுத்து ஒட்டுக்க காய் எடுத்துங்க. ஒரு சீசனுக்கு அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்குங்க. ஒரு ரெண்டு மாதம் நிற்கும். மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி கிளைகள் புதுசாக வரும். கிளைகள் வளர்ந்து புதுசாக காய்கள் எடுக்குங்க. என்ன ஒரு பிரச்சனை கேட்டிங்கன்னா ஒரே டைமில் அது அறுவடை பண்ணால் போதுங்க. நம்ம மற்ற மிளகாய் செடிகள் மாதிரி இதில் வந்து அங்கொன்று இங்கொன்றுமா அறுவடை இருக்காது. ஸோ ஈஸியாக அறுவடை பண்ண ஈஸியாக இருக்கும், வளர்க்கவும் ஈஸியாக இருக்கும், நல்ல காரம் இருக்குங்க. நம்ம ஒரு ரெண்டு மிளகா போடுற மார்க்கெட் மிளகா போடுற இடத்துல இல்லை ஒரு மிளகா போட்டு வளர்த்திங்கனாலே போதுங்க. நல்லா காய்களும் இருக்கும், நல்ல காரமும் இருக்கும். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.